உன் மதமா என் மண்டவன் எந்த மதம் நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம் அட போங்கட போங்கட போங்கடா பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா அட வாங்கட வாங்கட வாங்கடா சொல்லாத சங்கதி சொல்லுற அந்த ஆண்டவன் தான் முஸ்லீமா இல்ல கிறிஸ்துவனா இல்ல இந்துவா உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம் உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் தம்பி திருமாவும் எம் மதமோ ஆண்டவனந்த மதம் அருமையாக இன்று பிறந்த நாளை கொண்டாடி பதினோரு மணிக்கு வந்தேன் நானுங்க எப்ப எனக்கு பேசுறதுக்கு நேரம் கிடைச்சிருக்கு பாருங்க வேற எந்த மேடையிலும் இவ்வளவு நேரம் காத்திருந்து பேசுவதற்கு நான் தயாராக இருந்ததில்லை ஒரு மாபெரும் எழுச்சி தமிழனின் பிறந்த நாளுக்காக எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் காத்திருந்து இந்த ஒலி வாங்கியில் நான் பேசுவேன் ரொம்ப அற்புதமாக இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது கேக் வெட்டி இன்னும் வாழ்த்திலிருந்து அவர் முடியல நிறைய பேர் இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க எல்லாரும் என்னையே திட்டிகிட்டு இருப்பாங்க நாங்க வாழ்த்து மடல் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன் இந்த ஆள வேற குறுக்க பேச விட்டாங்களே அவங்களுக்கு இடையில தான் இப்ப நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் சிவராத்திரியில் விழித்திருந்தால் சிவலோக பதவிக்கு செல்லலாம் என்ற நம்பிக்கை வைகுண்ட ஏகாதேசிக்கு விழித்திருந்தால் வைகுண்ட பதவிக்கு போகலாம் என்று ஒரு நம்பிக்கை ஆனால் இந்த விடுதலை சிறுத்தைகள் இன்று விழித்திருக்கின்ற இந்த இரவு பாசிசத்தை அடக்கிய ஒரு இலட்சியத்தை அடைகின்ற அந்த இலக்கை நிர்ணயிக்கின்ற ஒரு இரவு இது இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதாவது கிருஷ்ணருக்கு பிறந்த நாள் கிருஷ்ணருடைய நிறமும் கருப்பு தான் அந்த கிருஷ்ணர் வந்து எப்படி அர்ஜுனருக்கு தேரோட்டியாக இருந்து இந்தியா கூட்டணி என்ற ரதத்தை எங்கள் தலைவர் மு ஸ்டாலின் என்ற அர்ஜுனன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ரதத்திற்கு தேரோட்டியாக இருக்கின்ற கிருஷ்ணன் யாரென்றால் எங்கள் அன்பு சகோதரர் தொல் பெருமாசி அடக்குகின்ற இந்தியா கூட்டணி என்ற தேருக்கு அர்ஜுனராக இருக்கும் எங்கள் தளபதி மு ஸ்டாலினுக்கு தேரோட்டியாக வாய்த்த ஒரு அற்புதமான கிருஷ்ணன் தான் என் அருமை சகோதரர் தொல் திருமாவர்கள் திருமாவளவன் என்ன பாருங்க பேரு பாருங்கிற அந்த இலக்கண நூலில் தான் எட்டு வகை மெய்ப்பாட்டியலில் முதல் வகை மெய்ப்பாடு என்று எதை சொன்னார்கள்னா நகையே அழுகை இழிவரல் மறுக்கை அச்சம் என்று எட்டு வகை மெய்ப்பாட்டியல் அதில் முதல் மெய்ப்பாடு எதுன்னா நகை அதாவது சிரிப்பு அறுபதாவது பிறந்த நாளில் நான் பேசிய அந்த பேச்சைக் கேட்டு அவர் துள்ளி குதித்த அந்த சிரிப்பை பார்த்து உலகமே அயர்ந்து போனது அதே சிரிப்பை நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மேடையில் பார்க்க வேண்டும் கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த கூட்டத்தில் என்னன்னா இந்த பானையில் ஒருத்தர் பூவை போட்டுக்கிட்டே இருந்தார் பாருங்க அவர் தான் உண்மையிலேயே கவியரங்கத்தை ஹிட் ஆக்கினதே அவர் தான் நல்ல கவிதையில் அருமையான செய்தி வர்றப்ப நீங்க வேற எங்கேயாவது கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர் தான் பூவை போட்டு அந்த வாக்கியத்தை கவனியா அப்படின்னு சொல்லி அந்த பூ வைக்கிறதுக்கு அவர் ஒரு தட்டை கூட அவர் எதை எங்கள் தம்பி தொல் திருமாவர்கள் வெற்றி பெற்ற அந்த பானை சின்னத்தை அதுக்குள்ள பூவை வச்சு அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காரு கொஞ்ச நேரம் தலையில மட்டும் வச்சிருங்க ஏன்னா பூவை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ கைதட்டுறதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் போயிடான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான ஊடகவியலாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் நான் மிக அற்புதமான ரசிகன் இந்த மேடையில் உட்கார்ந்து அவ்வளோ பேருக்கு நான் ரசிகன் இந்த அருமையான நிகழ்ச்சியில் நம்ம எல்லாரும் வியந்து கேட்ட பேச்சு எதுன்னா ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி அருமை சகோதரி வனிதா அவர்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து அந்த காவல்துறை அடக்குமுறையை மீறியதால் தான் அதை மீறி மீறி வளர்ந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் அதனால் தான் இவ்வளவு பெரிய கூட்டம் என்று ஒரு காவல்துறை அதிகாரியின் வாயில் பாராட்டப்பட்ட ஒரு இயக்கம் எது என்றால் அது என் சகோதரர் திருமாவர்கள் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அதனால நல்ல சிரிக்கணும் முதல்ல இந்த சிரிக்காத தான் நாட்டில் பெரிய பிரச்சனைய நானும் ஒரு கூட்டத்தில் ரெண்டு மணி நேரம் பேசிட்டே இருக்கேன் முன் வரிசையில் ஒரு அஞ்சு பேர் இருந்தா ரெண்டு மணி நேரம் இதே மாதிரியே இருந்தான் என்னடா அப்புறம் இருக்காங்க ஒருவேளை தமிழ் தெரியலையான்னு கேட்டா தமிழ்ல தான் பேசிக்கிறேன் காது பார்த்தா கேட்கலையான் அப்புறம் ஏன்டா சிரிக்கல அப்படின்னு பார்த்தா அங்க மேட்ரு இல்லை இத நான் சொல்லல கலைவாணர் என்னஸ் கிருஷ்ணன் சொன்னார் சிந்திக்க தெரிந்த மனித குலத்திற்கே சொந்தமான கையிருப்பு வேறு எந்த ஜீவராசிகளும் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு இது அதிகாரிகளின் ஆணவச் சிரிப்பு இது சதிகாரர்களின் சாகச சிரிப்பு இது அடங்கி நடப்பவனின் அசட்டு சிரிப்பு இது சங்கீத சிரிப்பு பல சிரிப்பு நம்ம கேட்டிருக்கான் ஆனால் என் தம்பி தொல் திருமா சிரிக்கிற சிரிப்பு சிரிப்புகள ஒடுக்குகின்ற அந்த புன்னகை என் அருமை சகோதரர் தொல் திருமாவின் புன்னகை சிரிக்கணும் முதல்ல இதை மட்டும் கலைவான என்னஸ் கிருஷ்ணன் சொல்லல இன்னைக்கு எதுனா தலைப்பு எங்களுக்கு மதச்சார்பின்மை என் தம்பி தொல் திருமாவை ஒரு ஜாதியினுடைய பிரதிநிதியாக ஒரு ஜாதி சங்க தலைவராக என்னால் பார்க்க முடியவில்லை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் விடிவு காலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் என் சகோதரர் தொல் தருமா காரணம் அவர் எடுத்திருக்கிற இயக்கம்லாம் எப்படிப்பட்ட இயக்கம் பார்த்தீங்களா தேசம் பாதுகாப்போம் மதுவை ஒழிப்போம் மதச்சார்பின்மையை நிலைநாட்டுவோம் மதுவை ஒழிப்போம்னு ஒரு மாநாடு நடத்தினார் அதுக்கு எங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ரெண்டு பேர் அந்த மாநாட்டில் கலந்து வாழ்த்துறை வழங்கினாங்க மதுங்கிறது எல்லாத்தையும் கெடுக்கிற விஷயம் எந்த ஜாதிக்காரையும் குடிச்சாலும் லிவர் பாதிக்கத்தான் செய்யும் எந்த மதத்துக்காரையும் தனியா போட்டாலும் லிவர் அவுட்டு அது இந்துவா இருந்தாலும் கிறிஸ்தவனா இருந்தாலும் இஸ்லாமியனாக இருந்தாலும் உயர்ந்த ஜாதியாக இருந்தாலும் தாழ்ந்த ஜாதியாக இருந்தாலும் மது என்பது ஒரு மனிதனின் உடலையும் மனித மனதையும் கெடுக்கக்கூடியது இது உலகத்திற்கே பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து மதுவை ஒழிப்போம் என்று மாநாடு நடத்தக்கூடிய தில்லு ஒரு தலைவருக்கு இருக்குன்னா அது என் சகோதரர் தொல் திருமாக தான் இந்த கூட்டத்தில் நிறைய பேர் தண்ணி போட்டு பழகினவங்க இருக்கலாம் அவங்கெல்லாம் எப்படி பழகினீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க அந்த தண்ணி போட்டு இருப்பாங்க அந்த பழக்கம் இல்லாத ஒருத்தன் உட்காந்துருப்பேன் அவனை எப்படி தட்டேத்து வாங்கி தெரியுமா மாப்பிள்ள கொஞ்சம் வேணான்டா எனக்கு சேராது சேராதுன்னு உனக்கு எப்படிடா தெரியும் என்ன நீ சாப்பிடவே இல்லை சும்மா கொஞ்சம்டா ஃபாரின்டா ஃபாரின்ல விஷம் வாங்கினா பின்ன சாகாமையா இருப்பேன் எந்த நாட்டில் விஷம் வாங்கினாலும் சாவு சாவு தான் ஏற்றுனா ஃபாரின் மாப்பிள்ள ஒரு கட்டிங்கு வேணாண்டா சொன்னால் கேளுங்கடா அப்படின்னு சொல்கிறப்பே ஊற்றி சுடுதண்ணியை ஊற்றி வாய்க்குள்ள தள்ளிட்டான் அவன் டே வாந்தி வருதுரா அப்படிங்கிறான் அதுக்கு வேன் சொல்கிறேன் வாந்தி வந்துருச்சு இல்லை உனக்கு ஒத்துக்குருச்சுன்னு அர்த்தம் முடிச்சுட்டான் ஒருத்தன் ஜோலிய சொல்லி கொடுத்தவன் பத்து வருஷம் கழிச்சு விடுதலை சிறுத்தை கட்சியில சேர்ந்து திருந்திட்டான் அந்த ட்ரைனிங் எடுத்தவன் சாக்கடையில் அன்றாயிரோட படுத்து கிடக்கிறேன் இந்த மது ஒழிக்கப்பட வேண்டும் என்று எல்லோருக்குமான ஒரு விஷயத்தை மாநாடு நடத்தி சொல்லக்கூடிய ஆற்றல் ஒரு தலைவனுக்கு உண்டென்றால் அது என் தம்பி தொல் திருமா அவர்கள்தான் மதச்சார்பின்மையை பாதுகாப்போம் இன்னைக்கு நாட்டில் ஒருத்தரை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு யோசிக்கிறான் கேள்வி கேட்பது தான் அறிவியனுடைய தொடக்கம் ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி கேட்குறோம் ஒருத்தனை பார்த்தா சாப்பிட்டியா அப்படிங்கிறான் சாப்பிட்டேன் இதெல்லாம் சாதாரணமாக கேட்குற கேள்வி நல்லா இருக்கியா நல்லா இருக்கேன் ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன் ஏன் சில பேர் நல்லா இருக்கேன்னு சொல்ல மாட்டேன் நல்லா இருக்கியா ஏதோ இருக்கனப்பா ஏதோ இருக்கேன் வசதியாக இருக்கியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா அப்படிமா ஏன் நல்லா இருக்கேன்ட்டு சத்தமாக சொல்ல மாட்டேங்கிறான்னா அடுத்து கடன் கேட்க வந்துடுவாங்கன்றதுக்காகத்தான் ஏதோ இருக்கேன் இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்டான கேள்வி எதுன்னா இந்த தூங்குகிற எழுப்பி தூங்குறியான்னு கேட்பேன் அவன் ஆமாடா அதாண்டா தூங்கிட்டேன் அப்புறம் எழுப்பி கேட்டுக்கிட்டு இருக்கா இல்லை உன்னை அப்பா நல்லா தூங்க சொன்னார் அப்படின்னா கேடுகட்ட கேள்விதான் இதை பார்த்துட்டு தான் ஒரு கவிஞன் எழுதுனா ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு இருக்கும் ஐந்தறிவு நிலைக்கு முன்னா அதுவும் கூட டவுட்டு ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு ஏமாந்த மனசிலும் ஆமாஞ்சாமி குணத்திலும் எந்த நேரம் ஓயாத மூடத்தனத்திலும் அட சிந்திக்காத இடங்களிலும் மடங்களிலும் ஆரறிவில் ஓரறிவு அவுட்டு நம்பால் எங்கே கேள்வி கேட்பேன் பார்த்துருக்கீங்களா இந்த டெத்து வீட்டில் அந்த இலவை பறி கொடுத்துட்டு நின்றுட்டு இருப்பேன் அவன்கிட்ட போய் கையை பிடிச்சி மாப்பிள்ள இறந்துட்டாரா அப்படின்னா அதான் செத்து மாலையை போட்டு வச்சிருக்கேன் அப்புறம் இறந்துட்டாரான்னு கேட்பேன் அதுக்கு அந்த கூறுகிட்டே பதில் சொல்லுவேன் ஆமா இறன்ட்டார் எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்குன்னு தெரிஞ்சு என்ன செய்ய போற அதுக்கு அவன் பதில் சொல்லுவான் நாலரை மணிக்கு நாலரை மணிக்கா ஏன் அஞ்சரை மணிக்கு நான் எழுப்பி விட்டுருவியா அவர நாலரை மணி அஞ்சரை மணி நாலரை மணிக்கு எப்படிறா செத்தாருன்னு கேட்பான் அவன் செத்தா காட்ட முடியும் அதுக்கு அவன் பதில் சொல்லுவான் சாப்பிட்டு சேரில் உட்காந்துருந்தாருப்பா நெஞ்சு இந்த இங்கே இந்தங்கன பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்ட கூட்டி போனான் போகிற வழியிலயே அதுக்கு அவன் இங்கேன இருக்க டாக்டர்கிட்ட எதுக்கடா கூட்டி போனேன் நேராக மெட்ராஸுக்கு டவுனுக்கு கூட்டி போட்டுருந்தா பொழைச்சிருப்பான்ல இவன் என்ன நினச்சிட்டான் நம்ம தான் கூட்டி போகாமல் மர்டர் பண்ணுற மாதிரிலாம் கேட்குறான் அடுத்து வர்றவன்ட்ட பதிலை மாற்றிட்டேன் எப்படா செத்தார் நெஞ்சு வலிக்கதுன்னாறியா மெட்ராஸில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன் அங்கே வரைக்கும் எதுக்கிட்ட கூட்டி போனேன் இங்கே நான் பக்கத்தில் ஒரு டாக்டர் இருக்கார் என்னடா இதை சொன்னால் அதுங்கிறேன் அதை சொன்னால் இதுங்கிறேன் ரெண்டையும் சேர்த்து சொல்லிடுவோம்னா அடுத்து வர்றவன்கிட்ட எப்படா செத்தார் நெஞ்சு வலிக்கதுன்னாரியா இந்த பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனோம் அவர் மெட்ராஸுக்கு கூட்டி போக சொல்லிட்டாரு அப்படின்னா அதுக்கு இவன் எதுக்குடா ஊர் ஊராக தூக்கிட்டு தெரிஞ்ச அதுதான் கண் மேலே ஏறிக்கிருச்சில்ல பேசாமல் வீட்டில் வச்சுருந்தா நிம்மதியாக இறந்துருப்பாருலங்கிறேன் அடுத்து வர்றவன்ட்டு என்ன பதில் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க எப்படிரா சத்தாரு நீயே எழுப்பி கேட்டுக்கடா நான் எது சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறான் கேள்வி எவன் கேட்கிறானோ அவன்தான் அறிவை பெற முடியும் என்று சொன்ன சாக்ரட்டீசை போல தன் தொண்டர்களை கேள்வி கேட்டு அறிவை பெற வைத்த ஒரு தலைவர் யார் என்றால் அது என் சகோதரன் தொல் திருமா இன்னைக்கு சுடுகாட்டில கூட ஜாதியும் மதத்தையும் பார்த்து அந்த புதைக்கிற மண்ணில் கூட இன்னைக்கு ஜாதி மத வேறுபாட்டை பார்க்கின்ற இந்த கேடுகட்ட சமுதாயம் தேனிசை தன்றல் தேவானனை ஒரு நாள் பார்க்க போனேன் ஒரு சம்பவம் சொன்னார் என் ஃப்ரெண்டு இறந்துட்டான்னு சுடுகாட்டுக்கு போயிருந்தானப்பா அப்போ ஒருத்தன் மண் வெட்டி இப்படி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன் பாடி அங்கே நறுக்கு தேவண்ண சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு இப்படி போய் நிற்கிறார் அவன் அந்த ஃப்ரெண்டு அழுதுகிட்டு இருக்கார் அந்த மண் அள்ளி போட்டவன் இப்படி அள்ளி போட்டுக்கிட்டே தேவான நல்லா இருக்கா அவனுக்கு வந்து இப்போ டெய்லி பாடியை பார்க்கறதுனால அவனுக்கு சோகம்லாம் என்னான்னு தெரியாது நல்லா இருக்கானே ஆ சூப்பர்ண்ணே அண்ணே உன் பாட்டுன எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே வித விதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி ஆட்டி எப்படி இருந்திருப்பாருன்னு யோசனை பண்ணி பாருங்க சிரிக்கவும் முடியல அழுகமுல்ல அவனை அந்த ஆனே இன்னொரு பாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னே சலோமியா சுண்ட கண்டி சோருடா சுரும்பு கருவாடுடா வாழ மீனு காலுடா வர்ற ஸ்டைல பாருடா சலோமியா மண்ண போட்டுக்கிட்டே இன்னொரு வாக்கியம் சொல்றேன் அண்ணே எங்க ஊர்ல ஒரு கபடி மேட்ச் வச்சிருக்கோம்னே நீ தானே வந்து பிரைஸ் கொடுக்கணும் தேவானனுடைய பியே இருந்துக்கிட்டு அன்றைக்கெல்லாம் அவர் வர முடியாது அப்புறம் பேசு இதெல்லாம் அப்போ ஒரு வாக்கியம் சொன்னான் பாருங்க அனே நீ கபடி மேட்சுக்கு வராட்டி பரவாயில்லண்ணே என்றைக்கு இருந்தாலும் இங்கே நீ வந்து தானே ஆகணும் அப்படின்னா தான் தேவானனுக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரில இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வருகின்ற நேரத்தில் கூட தன் தொண்டர்களை விட்டுக் கொடுக்காத ஒரு தலைவன் யார் என்றால் அது என் எங்கள் சகோதரர் தொல் திருமாவர் அதனால தான் மதச்சார்பின்மை அப்படிங்கிறத எங்களுக்கு தலைப்பாக கொடுத்துருக்காங்க உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்தபோது ஒரு பேச்சு பேசினார் என்ன பேச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாக மாற்றி விட்டார்கள் யா யாராவது இதுவரைக்கும் அப்படி சொன்னோம்மா அந்த தொகுதிக்கு பேரே திருப்பரங்குன்றம் தொகுதி தான் யாராவது சிக்கந்தர் மலை தொகுதினு சொல்லியிருக்கம்மா பாட்டு இது வரைக்கும் பூவை செங்கட்டு ஒன்று எழுதுன பாட்டு திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் அப்படின்னு தான் பாட்டு இருக்கு சிக்கந்தர் மலை மீது நீ சிரித்தால் முருகா நாகூர் தர்காவிலே எதிரொலிக்கும் அப்படியா பாடியிருக்கான் ஒரு உள்துறை அமைச்சர் ஒரு ஊருக்கு வந்து திருப்பரங்குண்டத்தை சிக்கந்தர் மலையாக மாற்றிவிட்டார்கள் என்று அரசியலுக்குள் மதத்தை புகுத்திய அந்த பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமாக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஒரு அன்பு தலைவர் என் சகோதரர் தொல் தெருமா பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்துக்கு போன உடனே பேசிய பேச்சு ஐ எம் சிஎன் அண்ணாதுரை ஃப்ரம் ட்ரெவிடி ஸ்டாக் மை கண்ட்ரி இஸ் இண்டஸ்ட்ரியலி இல் எக்கனாமிக்கலி டல் பட் எஜுகேஷனலி நில் ஐ எம் என் அண்ணாதுரை ஃப்ரம் ட்ரெவிடி ஸ்டாக் ஐ எம் ஃப்ரம் மெட்ராஸ் ஸ்டேட் விச் உட் பி கால்ட் அஸ் தமிழ்நாடு இன் ஃபியூச்சர் அப்படின்னார் ஆங்கிலத்தில் பேசிய அண்ணாவின் பேச்சை கேட்டு அன்று பாராளுமன்றமே வியந்து பார்த்தது அதே போல் என் தம்பி தொல் திருமா பாராளுமன்றத்தில் பேசிய அந்த ஆங்கில உரை அனைத்து கட்சிக்காரர்களும் யார் இந்த மனிதர் என்று பார்க்கின்ற அளவிற்கு தமிழகத்தினுடைய கோரிக்கைகளையும் சிறப்புகளையும் ஆங்கிலத்திலே கம்பீரமாக புரட்சியாளர் அம்பேத்கரை போல் பேசிய தலைவர் அதுக்காகத்தான் லியோனி ஒன்றரை மணிக்கு இங்கே பேசிட்டிருக்கேன் ஒன்றரை மணிக்கு ஒருத்தருடைய பிறந்த நாளில் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் நான் பேசுனதே கிடையாது எங்கள் வீட்டுக்காரமாக கேட்குறாங்க என்பையா மீட்டிங்லாம் போயிட்டா பத்திரிக்கெலாம் வந்துடுவேன் பத்தரைக்கு பிறப்பிட்டு போறியே என்னையே அப்படி மீட்டிங்குன்னு கேட்டாங்க மற்ற எல்லா கூட்டங்களை விட இது வித்தியாசமான கூட்டம் அதுக்காகத்தான் நான் போகிறேன்னு அந்த த அருமையான ஒரு தலைவனுக்கு இன்று பிறந்த நாள் அந்த அமித்ஷா அது மட்டுமா பேசினார் பாராளுமன்றத்தில் என்ன பேசினார்னா இப்பொழுது அம்பேத்கார் அம்பேத்கர் என்று சொல்வது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது கடவுளுடைய பெயரை சொன்னாலாவது நாட்டில் நல்லது நடக்கும் ஒரு உள்துறை அமைச்சர் பேச வேண்டிய பேச்சாயாது இதுதான் அரசியலில் மதம் கலப்பது இது பாஜகவும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரம் செய்கின்ற திட்டமிட்ட சதி அம்பேத்கர் பேரை சொல்லாம கடவுள் பேரை சொன்னாலாவது நல்லது நடக்கும் கடவுள் பேர் நல்ல நல்ல பேர்லாம் எப்ப சொல்லுவான் ஏதாவது தப்பா சிவ சிவா அப்படிமா அப்படின்னா என்ன அர்த்தம் தப்பா சொல்லாதரான்ட்டு சிவா சிவான்னு அதே மாதிரி நான் செவனேன்னு கிடந்தேன் என்னை வந்து அம்மா செவனேன்னு கிடக்கிறதுனா என்ன அர்த்தம்னா சும்மா இருக்கிறதுன்னு அர்த்தம் செவனேன்னு இருக்கேன் இதுதான் சக்தி இருந்தால் செய்ய இல்லாட்டி செவனேன்றான்ட்டு நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கு இன்னைக்கு நான் கேட்குறேன் ஒருத்தன் நல்ல காரியத்துக்கு போகிறப்ப கோயந்தா கோயந்தா அப்படின்னு சொன்னால் ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லுவான் அவன் சொல்லி பாருங்க யாராவது ஒருத்தர் பரீட்சைக்கு போகிறீங்க தம்பி போகிறாரு பரீட்சைக்கு போயிட்டு வரவா போயிட்டு வா கோவிந்தா அப்படியே நான் பரீட்சையில் ஆகணுமா வேணாம் மாடான்ட்டு அது உண்மையிலே ஒரு கடவுள் பேர் தான் ஆனால் அதை சொன்னால் யாராவது அதை நல்லதுன்னு ஏற்றுக்கிறானா ஒரு கல்யாணத்தில் தாலி கட்டுறப்ப பக்கத்தில் போய் நின்று கோவிந்தா கோவிந்தா கொன்னே விடுவாங்க நம்மளை அது என்ன கடவுள் பேரை சொன்னால் நல்லது நடக்கும் அம்பேத்கர் பேரை சொல்வது வாடிக்கையாகிவிட்டது என்று ஒருமையில் தாம் பெற்ற கல்வி எழுமையும் ஏமாப்புடைத்து என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கற்ற கல்வி இந்த உலகம் முழுவதற்கும் பயன்படுத்திய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் வந்து வெளிநாட்டில் படித்துவிட்டு வந்தவுடன் உச்ச நீதிமன்ற நீதிபதி பொறுப்பு அவருக்கு தரப்பட்டது வேண்டாம் என்று விட்டார் மிகப்பெரிய கவர்னர் பொறுப்பு தரப்பட்டது வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் எந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் என்றால் சட்ட அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் ஏனென்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி என் மக்களை நான் நிலையில் இருந்து உயர்த்துவதற்கு அந்த பொறுப்பைத்தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்ன சட்ட மாமேதை அம்பேத்கருடைய அந்த வழியில் உண்மையிலேயே முருகனை இன்னைக்கு வந்து அவர்கள் பயன்படுத்தி அரசியல் தலைவராக அன்னைக்கு முருகனை வச்சு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுறேன் நான் நடித்த கங்கா கௌரின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க வடிவேலு அருண் எனக்கு மகனுகளாக நடிச்சிருப்பாங்க அதில் கஞ்சனாக நடிச்சிருப்பேன் அப்போ ராத்திரி தூங்குறப்ப சாவி கொத்த வச்சுட்டு இப்படியே தூங்கிட்டு இருப்பேன் என் மகனு ரெண்டு பேரும் கொள்ளையடிக்கிறதுக்கு ஐடியா பண்ணி அந்த சாவி கொத்தை எடுத்துகிட்டு ஒரு வேல் கம்பை சொருகி விட்டுருவாங்க சொருகி விட்டு சாவி எடுத்துகிட்டு அவங்க பீரோவை திறந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான் நான் கம்பை பிடிச்சிக்கிட்டே இருந்துட்டு காலையில் பார்த்து முருகா என்ன முருகா திடீர்னு என் கைக்கு வந்துட்டேன் அப்படின்ட்டு நான் முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சொத்தை பூரா கொல்லி அடிச்சுட்டு போயிட்டாங்க பாஜக இப்படித்தான் முருகன் மாநாட்டை நடத்தி மக்கள் கையில் அந்த வேல்கம்பை கொடுத்து நமது சொத்துக்களை எல்லாம் கொள்ளையடித்து வருவதற்காக அந்த முருகன் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மதத்தால் பிளவுபடுத்துகின்ற அந்த பாஜகவினுடைய சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும் இன்னைக்கு எப்படிப்பட்ட மத ஒற்றுமை இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கு ஒரு கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு ஒரு கணவன் மனைவி சாமி கும்பிட்டு விபூதியெல்லாம் அடிச்சுட்டு மனைவியை பின்னால் உட்கார வச்சு அப்படி ஓட்டிகிட்டு வர்றேன் அவங்க பின்னால் உட்காந்து வர்றதுலேயே கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம் பின்னால் உட்காந்து இறுக்க இடுப்பை பிடிச்சிருக்காங்கன்னா இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்குன்னு அர்த்தம் இந்த சட்டை காலரை மட்டும் பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னா மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம் இந்த பேண்ட்டில் இருக்க கொக்கியில் விரலை மாட்டிகிட்டு உட்காந்துருக்கான் கல்யாணம் ஆகி ஆறு ஏழு வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம் பின்னால் கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம் எதையுமே பிடிக்காமல் இருந்துச்சுன்னா இருபது வருஷம் ஆச்சு நான் இருந்தேன் ஏன்னா விழுந்தா ரெண்டு பேரும் சாமே இனிமேல் வாழ்ந்தா என்ன வாழாட்டி என்னான் பின்னால் மனைவியை உட்கார வச்சு ஓட்டிகிட்டு வர்றான் அப்போ அந்த அம்மா அந்த சேலையை கவனிக்காமல் அந்த சேலை வந்து சக்கரத்தில் சுற்றி அந்த சேலை முழுவதும் சக்கரத்தில் சுற்றிடுச்சு மேலாடை இல்லை அந்த பொண்ணுக்கு ரெண்டு கையையும் வச்சு தன் மானத்தை மறைப்பதற்கு நின்று கொண்டிருந்தால் அந்த தமிழ் சகோதரி அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாமிய பெண் நல்ல பர்தா போட்டுக்கிட்டு டூ வீலர்ல வர்றாங்க வந்து இந்த காட்சியை பார்த்துட்டு உடனே தன் தலையில் அமர்ந்திருந்த அந்த பர்தாவை கலட்டி அந்த தமிழச்சியின் உடம்புல போட்டுட்டு என் மத அடையாளம் எனக்கு முக்கியமில்லை ஒரு தமிழச்சியின் மானம் தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி மத ஒற்றுமை நிலைநாட்டிய மண் இந்த தமிழகம் அதனால பாஜகவின் சூழ்ச்சி இந்த தமிழகத்தில் எந்த காலத்திலும் வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிப்பட்ட மதத்தினால் நம்மை பிளவுபடுத்துகின்ற அந்த சக்தியிடமிருந்து நம்மை மீட்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் நமது கையில் இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் சித்தாந்தமும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கற்றுக்கொடுத்த படி கற்பி புரட்சி செய் என்ற அந்த சிந்தனைகளும் தான் இன்னைக்கு நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன் நம்ம மேல நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்டு இன்று உலகத்துமே வள்ளுவரை பார்த்து வியந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிலை சுனாமியால் ஏன் பாதிக்கப்படவில்லை என்ற காரணம் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா அதுக்குள்ள இருக்க அறிவியல் எட்டடி அகலம் பதினாறு அடி நீளம் கீழே இருக்கக்கூடிய அந்த மேடை உள்ளுக்க காற்று இருக்கக்கூடிய ஒரு மேடை அந்த மேடையிலிருந்து அந்த நூற்றி முப்பத்தி மூன்று அடி உள்ள அந்த வள்ளுவர் சிலை உள்ளே குகை போல உள்ளீடற்ற ஒரு இடைவெளிக்குள் தான் அந்த வள்ளுவர் சிலை இருக்கிறது அதற்குள் காற்று உள்ளே போய் வந்து கொண்டிருக்கிறது இந்த சிலை அமைப்பிற்கு பெயர் திராவிட மாடல் சிலை அமைப்பு திராவிடர்கள் அமைத்த சிலைகள் அனைத்துமே உள்ளுக்குள் காற்று புகுந்து மீண்டும் வெளியே வருகின்ற அந்த சிலை அதனால்தான் சுனாமி என்ற காற்று அடிக்கும் பொழுது உள்ளே இருக்கும் காற்றும் வெளியே இருக்கும் காற்றும் சம அளவில் இருந்ததால் தான் வள்ளுவன் என்ற அந்த சிலையை அந்த சுனாமி என்ற பேரலை கீழே தள்ளிவிடாமல் மீண்டும் திரும்பி சென்றது என்று சொன்னால் அந்த காலத்திலேயே அறிவியல் பூர்வமாக சிந்தித்த இனம் நம் திராவிட இனம் தமிழ் இனம் என்பதை அந்த திருவள்ளுவருடைய சிலையேன்னைக்கு நமக்கு நிலைநாட்டி கொண்டிருக்கிறது